Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன செய்ய போறோம்னா, பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் நம்மளுக்கு மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் ஆறு வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. நாற்பத்தோரு பொருட்கள் போட்டு சத்து மாவும் ரெடி பண்ணியிருக்கோம். கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சின்னவனுக்கு ஸ்கூல் லீவு, பெரியவனுக்கு மட்டும்தான் ஸ்கூல் இருக்குது, ஃபுல் டே இருக்குது. அதனால் காலையில் டிஃபனு, அவனுக்கு லஞ்சு பாக்ஸு, நம்மளுக்கு என்ன லஞ்சு பண்ணுறோம் தான் பார்க்க போகிறோம். அவர் கேட்டது வந்து கேரட் போட்டு சாம்பார் சாதம் கேட்டிருக்காரு பெரியவர். அதுக்கு தொட்டுக்க வந்து ரவுண்ட் ரவுண்டாக உருளைக்கிழங்கு வறுத்து தர சொல்லியிருக்கான். அதுக்கு தான் தண்ணி வச்சுருக்கேன். ஹீட் ஆனவுடனே சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து நம்ம சாம்பார் சாதத்தை மிக்ஸ் தாளித்து விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க. அது பாட்டுக்கு குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் வரும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபினிஷிங்கில் வேணால் நெய் ஊற்றிக்கலாம். ஓகேவா? எண்ணெய் காயட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து தண்ணி கொஞ்சம் மலர்ந்து வர மாதிரி இருக்குது. முக்கால் பதம். நான் ரெண்டு உருளைக்கிழங்கு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசாக எடுக்கும் போது உங்களுக்கு வாய்வும் தெரியாது உருளைக்கிழங்கு. நம்மளுக்கு இந்தமாரி ஒரு ஒரு நேரத்தில் ஒரு உருளைக்கிழங்கு போட்டாவே நிறைய ஆகிடும். இன்றைக்கி ரெண்டு உருளைக்கிழங்கா போட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு பாதி தான் வேகணும். ஃபுல்லாக வெந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு உருளைக்கிழங்கு என்னமாயிடும், இப்படி இருக்குல்ல, இந்த நடுவில் மட்டும் வந்துடும், இந்த சைடெல்லாம் தனியாக வந்துடும். ரெண்டு லேயராக பிஞ்சிரும். இந்த தோல் இருக்குது பாருங்கள், அது ஒரு லேயரு, நடுவில் ஒரு லேயரு, அந்த மாதிரி வந்துடும். அதனால் வேக்காடு வந்து இது கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும். மண் உருளைக்கிழங்கெல்லாம் வெந்துட்டால் கூட சூப்பராக உங்களுக்கு அப்படியே நல்ல ஒரு சாஃப்டோடு நல்லா இருக்கும். இப்போ வந்து அவ்வளோ மண் உருளைக்கிழங்கு கிடைக்கல. கிடைச்சா விலை ஜாஸ்தி தான், ஆனால் நல்லாயிருக்கும். நான் அது வாங்கிப்பேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஸ்டவ்வை வந்து சிம்மு பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, பாருங்க சின்ன வெங்காயம் நல்லா ஒரு ஒரு கை சேர்த்துக்கிறேன். ஒரு கைக்கு மேலே தான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு. கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் பாதி வதங்கினா போதும். இங்கே பாருங்கள், இப்போ மீடியம் சைஸு ரெண்டு கேரட்டு, ஒரு கப்பு ரைஸு, அரை கப்பு வந்து பருப்பு. ஒரு கால் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஓகேவா? கொஞ்சம் கொலையாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். அதுக்கப்புறம் நம்ம ரைஸை சேர்த்துடலாம். இந்த ரைஸ்லேயே இந்த கப்பில் ஒரு கப்பு நம்ம இப்போ ரைஸ் போட்டிருக்கோமா, இதில் ரெண்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றணும், கொதி வரட்டும். ஓகேவா? ஏன்னா இது தாளித்து விட்டுட்டு அந்த ஸ்டவ்வில் வச்சுட்டா இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வெந்துருச்சுன்னா மசாலா தடவி வச்சுட்டு சம்பா கோதுமை உப்புமா செஞ்சிடலாம். அதுக்காக தான் டக்குன்னு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் என் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு கூட நம்ம பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஒரு பிஞ்சாக சூப்பராக இருந்துச்சு பீக்கங்காய். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா? நல்லா ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். இது பார்க்க தான் நல்லா நீட்டாக இருக்கும். கட் பண்ணால் ரொம்ப கொஞ்சமாக ஆகிடும். தோல் சீவிட்டு தேங்காவும் இருக்குது. துவையல் மாரி அரைச்சிடலாம். கூட்டு வச்சுட்டு பீக்கங்காய் கூட்டு வச்சுட்டு துவையல் மாரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து முருங்கீரை ஆஞ்சி வச்சேன். அதோட சின்ன பிஞ்சு தண்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தண்டை வந்து நம்ம வேக வச்சு சாறு எடுத்து ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு தான். ஓகேவா? தேவைப்பட்டால் அப்பளம் பொரிச்சிக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம இன்னும் பெருங்காயத்தூள் போடலாம். சாம்பாருக்கு பெருங்காயத்தூள் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். கட்டி இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தூள் போட்டுக்கோங்க.
பட்டியும் இருக்குது, இருந்தாலும் நான் தூளே போட்டாச்சு. ஓகேவா? இது மலர்ந்து வரட்டும். இப்போ உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு செகண்டு இருக்கட்டும், எடுத்துடலாம். ரொம்ப வெந்துடுச்சுன்னா இந்த உருளைக்கிழங்கு அப்படியே லேயர் லேயராக வந்துடும்னு சொன்னல, எடுத்துட்டு ஆற வச்சிடலாம். இப்போ வந்து இதே கடாயில் தான் நாம் சம்பா கோதுமை உப்புமா பண்ண போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதை எடுத்து ஆற வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், சாம்பார் சாதத்துக்கு நல்லா மலர்ந்து வருது. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து புளி, கொஞ்சமாக புளி தண்ணி, இதுவே போதும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொலைய ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி வேறு போட்டிருக்கோம், கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடிடலாம். இந்த பக்கம் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். இப்போ வந்து சம்பா கோதுமை உப்புமாவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். ஹீட் ஆயிடுச்சு. இது வந்து தண்ணி வந்து உப்புமாவுக்கு ஊற்றுறதுக்கு. ஓகேவா? நல்லா சூடாக ஊற்றினா தான் நல்லா பல பல பலன்னு வரும் நம்மளுக்கு. கடுகு, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. சம்பா கோதுமை உப்புமா செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும், வதங்கட்டும். இந்த பக்கம் தண்ணியும் நல்லா மலரணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சம்பா கோதுமையை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்மளுக்கு குக்கரில் ஃபஸ்ட்டு விசில் இப்போ தான் வந்திருக்கு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா ஒரு ஃபாஸ்ட்டாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வெங்காயத்துக்கூடயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ தண்ணியும் மலரப்போகுது. இந்த பக்கமும் நல்லா சம்பா கோதுமையாக வறுத்தாச்சு. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி உருளைக்கிழங்குல தடவி வச்சிடணும். ஓகேவா? இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஸ்டவ்வை சிம்மு பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு எப்பயுமே சம்பா கோதுமைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அதனால் ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப், ஒன்றே முக்கால் கப்பு ஊற்றிக்கோங்க. நான் அளந்தெல்லாம் வைக்க மாட்டேன், உங்களுக்கு அளவு மட்டும் நான் சொல்கிறேன். நான் எப்படி ஊற்றுவேன்னா அதை பாருங்கள், அந்த கோதுமை எல்லாம் உள்ளே இருக்கா, இதுவே எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வெந்து வரும்போது சரியான பக்குவத்தில் இருக்கும். நான் எப்பயுமே தண்ணி திட்டமாக வச்சுப்பேன், தேவைன்னா ஊற்றிப்பேன், இல்லைன்னா வச்சுப்பேன். ஆனால் சம்பா கோதுமைக்கு ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் வைங்க, தண்ணி கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சாம்பார் சாதத்தை ஆஃப் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ இந்த பக்கம் பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா டம் ஆகி வந்துருச்சு. தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பாருங்கள், மசாலாவும் தடவி வச்சாச்சு. ஏன்னா சிம்மில் தான் வச்சு நம்ம வந்து வறுக்கணுமா, அதனால் தோசைக்கல்லை வச்சாச்சு. எல்லாம் ஃபினிஷிங் டச்சில் இருக்குது. நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன். எங்களுக்கு உப்புமாக்கெல்லாம் கொஞ்சம் நெய் போட்டால் தான் பிடிக்கும். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. ஓகேவா? அது பழகிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ இந்த பக்கம் நம்மளுக்கு தோசைக்கல்லும் ஹீட் ஆயிடுச்சு போல இருக்குது. தோசைக்கல் ஹீட் ஆனோடனே ஸ்டவ்வை வந்து சிம்மு பண்ணிக்கோங்க. அவருக்கு கொஞ்சம் மெலிசாக தான் கேட்பார் பெரியவர், அதனால் கொஞ்சம் மெலிசாக இருக்கிறது போட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு மெலிசாக போட்டால் ஒரு தடவை நான் அப்படி தான் நான் சொன்னேன்ல, அப்படியே ரெண்டு லே லேயராக வந்துருச்சு. அதுக்கு பயந்துக்கிட்டே நான் போட மாட்டேன். அதேமாரி உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இதெல்லாம் வாங்கி நான் வச்சுப்பேன். பழசான பிறகு தான் செய்வேன். ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு உருளைக்கிழங்குலாம் ரெண்டு கிலோ வாங்கி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க.
ஒரு மாதத்துக்கு கரெக்டாக இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யறதுக்கு. அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு இப்போ பயங்கர ரேட்டு. அதனால் இப்போ கருணக்கிழங்கு இந்த மாதம் நான் வாங்கவே இல்லை, போன மாதமும் வாங்கலை. தேவையான கால் கிலோ மட்டும் கடைக்கில் கடையில் வாங்கிடுறது. கூழ் ஊற்ற வாங்கினோம். எவ்வளோ தெரியுமா கருணக்கிழங்கு? அரை கிலோவே வந்து டி நகர் மார்க்கெட்டில் அறுபது ரூபான்னு வாங்கினேன் கருணக்கிழங்கு. ரேட்டு இப்போ அதிகமாகிடுச்சு கருணக்கிழங்கு. எங்கள் வீட்டில் சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, பிடிக்கரணை, உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துக்கிறது. பசங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்குமே ஒன்றும் இல்லை. இப்போ கொஞ்சம் ஏஜ் வர வர நம்ம ஒன்று ஒன்றும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதனால் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுறதுனால அவாய்ட்டும் பண்ண முடியாது. அதனால் நான் என்ன பண்ணிடுவேன், கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன். அப்பப்போ சேர்க்கறது நல்லது தானே. பெருங்காயம், இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நீங்கள் அப்பப்போ சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஓகேவா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. டைம் இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு டைம் இல்லை, கரெக்டாக இருக்குது. அதனால் நான் உனக்கு போட்டு கொடுத்துட போகிறேன். ஓகேவா? இது அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதே போல் மூடி வச்சுருங்க. இவனுங்களுக்கு சர்க்கரை போட்டால் தான் பிடிக்கும், சர்க்கரை போட்டு தான் கொடுக்கணும். சூடாக சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருங்க. இப்போ பையனுக்கு கொடுத்துடலாமா? இப்போ உருளைக்கிழங்க திருப்பி விட்டுடலாம். சாம்பார் சாதம் வந்து குக்கரில் இன்னும் விசில் அடங்கலை. அடங்கினோன்னே ஓப்பன் பண்ணி தரேன். உடனே எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் வித விதையாக இருக்கிற மாரி இருக்கும். சாம்பார் சாதத்தை ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி வச்சோம். இதுவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதுக்கு வந்து நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூனு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக கேரட் போட்டு நம்மளுக்கு சாம்பார் சாதமும் ரெடி, உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி. ஓகேவா? இப்போ டிஃபன் பாக்ஸில் கட்டிக்கலாம். உருளைக்கிழங்கு எடுத்துட்டு இன்னொரு பேட்ச் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு இன்னொரு பேட்ச் போட்டாச்சு. இப்போ சாப்பாடை கட்டிடலாம். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ வந்து பெரியவனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு மிச்ச வேலையை பார்த்துக்கலாம். இப்போ வந்து சாப்பாடு கட்டியாச்சு. சாம்பார் சாதம், தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஸ்நாக்ஸுக்கு வந்து குட் டே பிஸ்கெட் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவன் ஸ்கூல் கிளம்பியாச்சு. சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சுருக்கேன், ஒலை காய வச்சுருக்கேன். இந்த பக்கம் லாஸ்ட் ஃபினிஷிங்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து குக்கரை நல்லா கழுவிட்டு, சாம்பார் சாதம் செஞ்சிருந்தோம்ல, கழுவிட்டு முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். முருங்கைக்கீரைன்னு சொல்கிற பாருங்க, முருங்கைக்கீரை தண்டு போட்டிருக்கேன். ஓகேவா? அதுக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி, கொஞ்சமாக உப்பு, ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ தோசைக்கல்லையும் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே லைட்டாக ஃப்ரை ஆகட்டும், தண்ணி காயட்டும். இதில் அஞ்சு விசில் வரட்டும். சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது, நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். சாம்பார் சாதத்தை நான் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் நான் வந்து தலை தலைன்னு இருக்கும். அப்படி உங்களுக்கு தலை தலைன்னு இன்னும் வேணும்னா லைட்டாக ஒரு கிளாஸ் நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இது போதும். ஓகேவா? உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செஞ்சுக்கோங்க. நானே ஒரு ஒரு நாள் ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா செஞ்ச உடனே நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா சொத சொதன்னு ஆகிடும். ஆறுன பிறகு செஞ்சிங்கன்னா இப்போ நம்மளுக்கு தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். அப்போயே நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் தலை தலைன்னு வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டி ஆனவுடனே நீங்கள் சுடு தண்ணி ஊற்றினா அங்கங்கே வந்து பபுள்ஸ் மாரி நிற்கும், செட் ஆகாது. ஓகேவா? இப்போ பாருங்கள், சாதம் நம்மளுக்கு வெந்துருச்சு. இதை வடித்து விட்டுடலாம். இப்போ முருங்கை அந்த பிஞ்சி தண்டெல்லாம் வேக வச்சோம்ல, இதை என்ன பண்ணுங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்சியில் கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. ஓகேவா? இது இது வந்து பீக்கங்காய் தோலுக்கு வந்து துவையல் அரைக்க போகிறோம்ல, அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாதத்தை வடிச்சிட்டு வந்துடலாம்.
நம்மளுக்கு பிஞ்சாக தான் போட்டிருக்கோம். மத்தில் இல்லைன்னா அந்த சின்ன உரலில் வச்சு நச்சா கூட சாறு வந்துடும். இருந்தாலும் நம்ம மிக்சியில் ஒரு பல்ஸில் வச்சு எடுக்கும் போது நல்லாவே சாறு வரும். அதை நீங்கள் வடிகட்டிட்டு புளி தண்ணி, உப்பு அதெல்லாம் போட்டு நம்ம எப்பயும் போல் ரசம் வைக்கணும். இஞ்சி துண்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு நிறைய போடும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகேவா? கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் நம்ம கூழ் ஊற்றும் போது கீரைக்கு கட் பண்ண சொன்ன பாருங்கள், அப்படியே கட் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் இந்தமாரி இருந்தால் ஈஸியாக தான் இருக்கும். ஒரு ஏழு மிள மிளகாக்கு தகுந்த மாரி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கை சேர்த்துக்கோங்க. இது கூட பீக்கங்காய் தோல். பீக்கங்காய் தோல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நார் சத்து அதிகம் உள்ளது. சளி பிடிக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் அப்பப்போ சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. அது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இன்றைக்கி தோல் பார்க்கவே நல்லா பச்சை பச்சேன்னு சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் வாங்கினது. உப்பு போட்டுக்கோங்க. நான் எப்பயுமே வந்து ஹார்டாக தான் வாங்கியிருக்கேன். அந்த தோல் இருக்குது பாருங்கள், அது நல்லா ஹார்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முருங்காவை முறுக்குனா அப்படி பிஞ்சாக ஒரு மாதிரி வரும், அந்தமாரி வந்துச்சு, நல்லா இருந்துச்சு. புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுக்கணும். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். நம்ம வந்து இதை வந்து மிக்சியில் போட்டு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே குக்கரில் பீக்கங்காவை ரெண்டு பீக்கங்காய் பாருங்கள் எவ்வளோண்டு இருக்குது. நல்லா பிஞ்சு, நான் உள்ளெல்லாம் விதெல்லாம் எடுக்கலை. ஓகேவா? வேக வச்சு எடுத்துக்கலாம். பீக்கங்காய் தோல் நீங்கள் சட்னி செய்கிறீங்கன்னா ஒன்று அன்றைக்கே செஞ்சிடுங்க, இல்லைன்னா மறுநாள், அதுக்கப்புறம் அதுக்கு மறுநாள், இவ்வளோதான். கவர்லெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டிஃபன் பாக்ஸில், சில்வர் டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம இப்போ எப்படி தோல் சீவணும் அதே போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நான் எப்பயுமே பீக்கங்காய் வாங்கினேன்னா தோலை வேஸ்ட்டே பண்ண மாட்டேன். இந்தமாரி துவையலோ சட்னியோ அரைச்சிடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு சட்னி அரைச்சி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். பீக்கங்காலாம் இப்போ வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ஐம்பது கிராம் சிறுபருப்பு, ஒரு கை சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு. இப்போ குக்கரில் தண்ணி ஊற்றிடலாம். பீக்கங்காய் முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தால் நல்லா சாஃப்டாகிடும். இந்த பக்கம் நல்லா இன்னும் வதங்கணும். ஓகேவா? நம்ம அதுக்குள்ளேயே ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். தக்காளி ஒரு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, மஞ்சப்பொடி கால் ஸ்பூன், பெருங்காயத்தூள். நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட்டு நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் புளி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம், இல்லையா தக்காளியே போதுனாலும் ஓகே தான். உப்பு இப்போ வந்து இது கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு, இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் புளி தண்ணி ஊற்றலை, எவ்வளோ வேணுமோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக்கர்லேருந்து வடிகட்டின கீழே தண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அரைச்ச மிளகு சீரகத்தை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து அந்த தண்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த தண்டை இது போல் அரைச்சி வடிகட்டிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா இந்த தண்ணியே நல்லா சாஃப்டாக வெந்திருக்குல்ல, சாறு வரும். இப்போ இதில் புளிப்பு, உப்பு, காரம்லாம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ. நான் மிளகு காரம் தான் போடுவேன். தாளிக்கிறதா இருந்தால் தாளிச்சிக்கலாம், இல்லையா ரெண்டு காஞ்ச மிளகாய் இதுலேயே கிள்ளி போட்டுக்கலாம். நான் பெரும்பாலும் வந்து ரசம் வந்து தாளிக்க மாட்டேன்.
இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை தான் சேர்க்கணும். ஓகேவா? இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு கைப்பொடி கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வந்துடுச்சுல்ல பீக்கங்காய், அப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கால் மூடி தேங்காய். இப்போ இதை ஆற வச்சுட்டு நல்லா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அரைச்சிக்கோங்க. சாப்பாட்டுக்குன்னா கெட்டியமாக அரைக்கணும். இட்லி தோசைக்கெல்லாம் தலை தலைன்னு அரைச்சிக்கணும். ஓகேவா? ஆறட்டும். இப்போ ரசத்துக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கொத்தமல்லி. ரசம் மலரட்டும். இப்போ தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு விசில் வரப்போகுது. ஓகேவா? அதுக்குள்ளேயே நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு ரசமும் பாருங்கள் மலர்ந்து வருதா, ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து குக்கர்லேயும் விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளோட பீக்கங்காய் துவையலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடாக சாதம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து டம்மு அடங்கட்டும். நம்மளுக்கு பீக்கங்காய் கூட்டு மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? டம்மு அடங்கின பிறகு தான் நம்ம மித்த வேலையை தாளிக்கிற வேலை செய்ய முடியும். இப்போ வந்து பீக்கங்காய் கூட்டுக்கு ஒரு கால் மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய் டம்மு அடங்கிறதுக்குள்ளேயே அரைச்சி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம், இதை வந்து நைஸாக அரைச்சிடலாம். ஓகேவா? இப்போ வந்து பீக்கங்காய் கூட்டுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நம்மளுக்கு விசில் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிச்சா கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன். பீக்கங்காய் வதக்கணும்ல, அதே கடாயில் தான் வச்சுருக்கேன். ஓகேவா? கால் ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பல் பூண்டை நச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடயே காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை. இப்போ வந்து ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிவிட்டு இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச சீரகம், தேங்காய், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் நம்மளோட பீக்கங்காய் கூட்டு. இப்போ கொதிச்சு வரட்டும். ஓகேவா? இப்போ நம்மளோட கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சூப்பராக புடலங்காய் கூட்டு ரெடி. இப்போ எல்லாத்தையும் பிளேட்டில் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.